தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்றும், அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்றும் இந்தியாவிலேயே கொண்டாடுகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அப்பொழுதைய சென்னை மாகாண சட்டமன்றத்திற்குள் சென்ற முதல் சட்டமன்ற உறுப்பினர் திரு MC ராஜா அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை ஆதி திராவிடர் என்று அழைக்க வேண்டும் என்ற சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவரும் அவர்தான். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த திரு MC ராஜா அவருடைய பெயர்ல இன்றைக்கு நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டட திறப்பு விழா நடந்திருக்கின்றது. சுமார் 228 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளிகள், கல்லூரி விடுதிகள், சமூக நல கூடங்கள் கட்டடங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். சமூகத்தில் உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களை நாம் கைதூக்கி விட வேண்டும். இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசினுடைய ஒரே லட்சியம். எல்லோருக்கும் எல்லாம் என எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்கின்ற கழக அரசினுடைய திட்டங்கள் தான் இந்த வளர்ச்சிக்கு ஒரே காரணம். ஆதி திராவிடர் பழங்குடியின மக்களை கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேற்ற வேண்டும். சமூக அடக்குமுறையில் இருந்து அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். இதற்கான உறுதியான நடவடிக்கைகளை நம்முடைய அரசு தொடர்ந்து எடுத்து வருகின்றது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தங்கை அரியலூர் அனிதா நீட் தேர்வினால் 2017 உயிரிழந்தது நாம் அனைவருக்கும் தெரியும். நீட் ஒழிப்பே அனிதாவுடைய மரணத்துக்கான நீதி. எனவேதான் நீட்டுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. ஆகவே அண்ணல் அம்பேத்கருடைய லட்சியத்திற்காக உழைத்தார்களோ அந்த லட்சியத்தை அடைவதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் நின்று உறுதியுடன் பயணிப்போம்.